Hi friends, welcome to Gomu's Lifestyle. கடுகை கொதிக்கிற தண்ணியில் போட்டு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்கங்க. இன்றைக்கான டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சில நேரத்தில் நம்ம வைக்கிற குழம்புல கொஞ்சம் உப்பு அதிகமாக ஆயிரும். உப்பு அதிகமாக ஆயிருச்சுது அப்படின்னா தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம். தேங்காவை அதிகமாக அரைச்சி ஊற்றினாலும் குழம்பு டேஸ்ட்டாக இருக்காது. உப்பு அதிகமாக ஆயிடுச்சுன்னா இனிமேல் நீங்கள் கவலைப்படவே வேண்டாங்க. ஒரு அரை ஸ்பூன் தயிர் மட்டும் நீங்கள் சேர்த்தா போதும். அதிகமாக போட்ட உப்பை ஃபுல்லாகவே இந்த தயிர் உறிஞ்சிக்கும். அதே மாதிரி குழம்பும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நானும் மீல் மேக்கர் குழம்பு செய்யும்போது கொஞ்சம் அதிகமாக உப்பு சேர்த்துட்டேன். சரி, உங்ககிட்டயும் இந்த டிப்ஸை வந்து ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ வந்து எடுத்தேங்க. இனிமேல் உப்பு அதிகமாக சேர்த்துட்டோமே அப்படின்னு கவலைப்படவே வேண்டாம். கொஞ்சமாக தயிர் மட்டும் சேர்த்து பாருங்கள், குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும், உப்பும் இருக்காது. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்காய் உடைக்கிறதுக்கு நூல் மட்டும் இருந்தால் போதும். ரெண்டே ரெண்டு தட்டில் தேங்காவை உடைச்சிடலாம். குழம்புக்கு, பொரியலுக்கு, சட்னிக்கு, ஸ்வீட் செஞ்சால் கூட தேங்காய் யூஸ் பண்ணுவோம். இந்த தேங்காவை உடைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுவும் நல்ல சமமான அளவில் தேங்காய் உடஞ்சாதான் நமக்கு துருவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். தேங்காய் உடைக்கும் போது கண்ணுக்கு நேரெல்லாம் உடைச்சிடவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமெல்லாம் தேங்காய் உடைக்கும் போது எல்லாருமே ரொம்ப கவனமாக உடைப்போம். ஏன்னா தேங்காய் வந்து கண்ணுக்கு நேராக உடஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற பயத்தால். இனிமேல் தேங்காய் உடைக்கிறதுக்கு நீங்கள் பயப்படவே வேண்டாங்க. நீங்கள் ரெண்டே ரெண்டு தட்டு தட்டுனீங்கன்னா தேங்காய் ஈஸியாக உடஞ்சிரும். இதுக்கு நூல் மட்டும் இருந்தாலே போதும். தேங்காவை லைட்டாக நனைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பலாம் நனைக்கணும்னு தேவையில்லை. ஒரு வாட்டி நனைச்சாலே போதும். நனைச்ச தேங்காயில் எடுத்து வச்சிருக்க நூலை நாலே நாலு சுற்று தேங்காவுடைய நடுப்பகுதியில் சுற்றி எடுத்துக்கலாம். தேங்காய் உடைக்கிற கம்பி இல்லைன்னா இடிக்கல் இதை எடுத்துக்கோங்க. தேங்காயில் சுற்றின நூலுக்கு மேலே ஒரே ஒரே தட்டு மட்டும் தட்டுனா போதும். நான் ஒரு தட்டு தான் தட்டுனேன், உடஞ்சிருச்சுது. ஒரு கிளாஸ் எடுத்து வச்சுக்கிட்டு இன்னொரு தட்டு தட்டும்போது நல்லாவே உடஞ்சி கிடச்சிரும். நூல் சுற்றி இந்த மாதிரி உடைக்கும் போது தேங்காய் சமமான அளவில் உடச்சி கிடைக்கும். கண்ணுக்கு நேரெல்லாம் உடையவே உடையாது. தேங்காய் தண்ணியை இந்த கிளாஸில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் தேங்காவை காட்டுறேன். எப்படி உடஞ்சிருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். நல்ல சமமான அளவில் அழகாக உடஞ்சிருக்கு. இந்த மாதிரி உடையும் போது நமக்கு தேங்காய் துருவுறது ஈஸியாக இருக்கும். தேங்காய் தண்ணியை தூர ஊற்றிடாதங்க, குடிச்சுக்கோங்க, சூட்டுக்கு நல்லது. இனிமேல் தேங்காவை டப்பு டப்புன்னு தட்டி நீங்கள் உடைக்கணும்னு தேவையே இல்லை. நூல் மட்டும் இருந்தால் போதும், ஈஸியாக தேங்காவை உடைச்சிடலாம். கடுகை கொதிக்கிற தண்ணியில் போட்டு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. எதுக்காக போடுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கிறேன். தீயை சிம்மில் வச்சிடலாம். நல்லா கடாய் சூடானதும் 2 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். கரிஞ்சிடக்கூடாது, இல்லைன்னா கசக்க ஆரம்பிச்சிடும். தீயை கம்மியாக வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். கடுகு டப்ப டப்பான்னு வெடிக்கும், அதனால் பார்த்து வறுத்துக்கோங்க. தீஞ்சிராமல் கடுகை வறுத்து எடுக்கணும். இந்த அளவுக்கு நல்லா கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறட்டும். தலை வலிக்குது அப்படின்னாலே மாத்திரை போடுவோம். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்ட்ராங்காக டீ காஃபி போட்டு குடிப்போம், தலைவலி குறைஞ்ச மாதிரி இருக்கும். இனிமேல் அந்த மாதிரி டீ காஃபி போட்டு குடிக்காதங்க, கடுகு காஃபி போட்டு குடிங்க. உங்களோட தலைவலி உடனே பறந்து போயிடும். நல்லா ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். கடுகு அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. மிக்சி ஜாரை ஓப்பன் பண்ணும்போது காஃபி தூளோட வாசனை எப்படி கம கமான்னு இருக்குமோ அதே மாதிரி வாசனையாக இருக்குது. ஃபில்டர் காஃபி தூள் எப்படி மணக்குமோ அந்த வாசனையாக இருக்கும். கடுகை தான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு காஃபி தூளோட வாசனை மாதிரியே இருக்கும். இதை ஒரு காற்று போகாத பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு தலைவலி, சளி பிடிச்சிருக்குது, ரொம்ப சோர்வாக இருக்கிறோம் அப்படின்னா இந்த கடுகு காப்பி போட்டு குடிங்க. உடனே வந்து சுறுசுறுப்பாக ஆயிருவீங்க, தலைவலியெல்லாம் பறந்து போயிடும். கடுகு காப்பி எப்படி போடலாம் அப்படிங்கிறதையும் நான் போட்டு காட்டுறேன். அடுப்பு ஆன் பண்ணி தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி லைட்டாக சூடானதும் இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு பவுட்ரு போட்டுக்கலாம். நல்லா தலை தலான்னு கொதிக்கணும். நம்ம காப்பித்தூள் போட்டு எவ்வளோ நேரம் கொதிக்க விடுவோமோ அந்த மாதிரி கொதிக்க விட்டுக்கோங்க. கடுகுத்தூள் போட்டு கொதிக்கும் போது ஃபில்டர் காஃபியோட வாசனை எப்படி இருக்கும் அந்த மாதிரி கமகமான் மணக்கும். நல்லா கொதித்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். குழந்தைங்க டல்லாக இருக்காங்க அப்படின்னா இந்த காஃபியை போட்டு கொடுங்க, உடனே சுறுசுறுப்பாக ஆயிடுவாங்க. வடிகட்டி எடுத்தாச்சு. தேவையான அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு குடிச்சிங்க அப்படின்னா ஃபில்டர் காஃபி குடித்த ஃபீலிங் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். கடுகோட வாசனை வரவே வராதுங்க. உங்களுக்கு பயங்கரமாக தலைவலிக்குது, ஜலதோஷம் பிடிக்குது அப்படின்னா கடுகு காப்பி உடனே போட்டு குடிங்க, சரியாயிரும். கண்டிப்பாக இந்த காஃபியை நீங்கள் போட்டு குடிச்சிட்டு எப்படி டேஸ்ட் இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சாரிக்கு ஊக்கு குத்தும் போது அந்த ஊக்கு வந்து அப்படியே வெளியில் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அது வந்து பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்காது. அதேமாதிரி குழந்தைங்களோட பட்டன் வந்து அந்து போயிடுச்சுது அப்படின்னா உடனே நம்ம என்ன பண்ணுவோம்னா ஊக்கை தான் மாட்டுவோம். அந்த மாதிரி ஊக்கை மாட்டும் போது அது வெளியில் வந்து தெரியும். அந்த மாதிரி ஊக்கு வந்து வெளியில் தெரியக்கூடாது அப்படின்னா இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேரீயில் ஊக்கை மாட்டும் போது அதை கலட்டும் போது அது வந்து சுற்றி அப்படியே நூலெல்லாம் இழுத்துக்கும், ஊக்கை எடுக்கவே முடியாது. அதுக்கும் இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எந்த சேரீ கெட்ட போகிறீங்களோ அந்த சேரீயோட கலருக்கு ஏற்றாப்புலையே நெயில் பாலிஷ் வந்து எடுத்துக்கோங்க. சேரீயில் மாட்டக்கூடிய ஊக்கு எடுத்துக்கோங்க. எத்தனை ஊக்கு சேரீயில் மாட்டுவீங்களோ அதுக்கேற்றாப்புல ஊக்கு எடுத்துக்கோங்க. சேரீயோட கலருக்கே எடுத்து வச்சிருக்க நெயில் பாலிஷை ஊக்கு மேலே நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமுமே அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ஊக்கில் அடித்த நெயில் பாலிஷ் வந்து உடனே காயணும் அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி எடுத்துட்டு அதுக்குள்ளே போட்டு வச்சிங்க அப்படின்னா உடனே காஞ்சிரும். ஃபஸ்ட்டு நம்ம சேரீயில் ஊக்க குத்தும் போது ஊக்கு வந்து வெளியில் தெரிஞ்சுது.
இப்போ வந்து நெயில் பாலிஷ் அடித்ததுக்கப்புறம் நான் ஊக்க குத்தி காட்டுறேன் பாருங்கள். ஊக்கோட அந்த கலர் வந்து வெளியில் தெரியவே இல்லை. அந்த சாரியோட கலருக்கே நம்ம அடிச்சிருக்கிறதுனால வெளியில் தெரியாது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸ்கூலுக்கு, ஆஃபீஸுக்கு, வெளியில் எங்கேயும் போகிறோம் அப்படின்னா பேக்கில் வச்சு வாட்டர் பாட்டில் கொண்டு போவோம். சில பாட்டிலில் தண்ணி லீக் ஆகிக்கிட்டே இருக்கும். பேக்கிலலாம் வச்சோம் அப்படின்னா பேக்கு ஃபுல்லாக கொட்டி போயிடும். மொபைல் வச்சுருந்தோம்னா மொபைல் கூட நனைஞ்சு போயிடும். பிறகு நமக்கு செலவு வந்து டபுளாக ஆயிரும். இனிமேல் அந்த மாதிரி நீங்கள் கவலைப்படவே வேண்டாங்க. உங்கள் வாட்டர் பாட்டிலேருந்து தண்ணி லீக் ஆகுது அப்படின்னா இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக ரெண்டே ரெண்டு ரப்பர் பேண்ட்டு தான் எடுத்திருக்கேன். வாட்டர் பாட்டிலோட மூடியை கலர்த்திட்டு ரெண்டு ரப்பர் பேண்டை இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாம். உங்களுக்கு எத்தனை பேண்டு தேவைப்படுதோ அத்தனை போட்டுக்கோங்க. போட்டுட்டு பாட்டிலை இப்போ மூடிட்டு நான் வந்து கொட்டி காட்டுறேன் பாருங்கள். தண்ணி கொட்டவே இல்லை. ஃபஸ்ட்டு எப்படி கொட்டிச்சுது, இப்போ பாருங்கள் தண்ணி கொட்டவே இல்லை. உங்களோட வாட்டர் பாட்டிலேருந்து தண்ணி லீக் ஆகுது அப்படின்னா ரப்பர் பேண்ட் மட்டும் இருந்தால் போதுங்க, தண்ணி லீக் ஆகவே ஆகாது. விலை மலிவான நேரத்தில் உருளைக்கிழங்கு வந்து அதிகமாக வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம். ஒரு 4-5 நாள் கழித்து பார்த்தா உருளைக்கிழங்கு முளைச்சி போய் இருக்கும். அந்த மாதிரி முளைக்கிற உருளைக்கிழங்கை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. முளைச்ச உருளைக்கிழங்கை வச்சு சமைச்சோம் அப்படின்னா அந்த குழம்பு வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இனிமேல் நீங்கள் எத்தனை கிலோ உருளைக்கிழங்கு வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சாலும் முளைக்கவே முளைக்காதுங்க. இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அகலமான தட்டு எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 2 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக சோடா உப்பு, அதாவது ஆப்ப சோடா சொல்லுவோம்ல, அதுதான் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பையும் சோடா உப்பையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். உப்பும் சோடா உப்பும் சேர்த்த இதுக்கு மேலே உருளைக்கிழங்க ஸ்டோர் பண்ணி வைங்க. உருளைக்கிழங்கு முளைக்கவே முளைக்காது. கொஞ்சமாக அந்த உப்பையும் மேலேயும் தூவி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா எத்தனை கிலோ உருளைக்கிழங்கு நீங்கள் ஸ்டோர் பண்ணாலும் உருளைக்கிழங்கு முளைக்கவே முளைக்காது. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா நம்மளோட காசும் மிச்சம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.